வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இந்த பல மொழியின் பின்னால் உள்ள புராண கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முன்பொரு காலத்தில் அசமுகி என்னும் அரக்கி வாழ்ந்து வந்தாள். இவள் சூரபத்மனின் சகோதரி ஆவாள். இவள் ஒரு சமயம் துர்வாச முனிவரிடம் தன்னை சேரும் மாறு கூறினாள். முனிவரோ அவளின் தீய எண்ணத்தை அறிந்து மறுத்தார். ஆனால் அசமுக்கியோ விடாமல் துர்வாசரை கட்டி தழுவினாள். இதனால் அவர்களுக்கு இரண்டு மகன்கள் பிறந்தனர். ஒருவன் வல்லவன், மற்றொருவன் வாதாபி வல்லவன். தந்தையின் வடிவில் முனிவராகவும் வாதாபி தாயின் வடிவில் ஆட்டுக்கிடாய் உருவத்தில் இருந்தனர். இருவரும் முனிவரை வணங்கி நின்றனர். முனிவரோ என்ன வேண்டும் உங்களுக்கு என கேட்டார். அவர்களோ தாங்கள் இது நாள் வரை செய்த தவத்தின் பலனை தருமாறு கேட்டனர். முனிவர் மறுத்துவிட்டார். இதனால் முனிவரை கொல்ல முயன்றனர். தன் தவத்தின் வலிமையால் முனிவர் மறைந்தார். பின்னர் இருவரும் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்து வரங்களை பெற்றனர். அந்த வரம் என்னவென்றால், என் தம்பி வாதாபி இறந்தாலும் நான் கூப்பிட்ட உடனே உயிர் பெற்று வர வேண்டும் என்று வல்லவன் கேட்க பிரம்மனும் கொடுத்தார். பிறகு இருவரும் காட்டுக்கு நடுவே ஒரு குடிசை அமைத்து அவ்வழியே வரும் முனிவர்களை முனிவர் வேடத்தில் இருக்கும் வல்லவன் உணவருந்த அழைப்பான். வாதாபியோ மாம்பழமாக உருவெடுத்து இருப்பான். அந்த மாம்பழத்தை உணவாக வல்லவன் அளிப்பான். அதை உண்ட பிறகு வேகமாக வாதாபி வா என அழைப்பான். உடனே வாதாபி வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வருவான். இறந்த முனிவரை இரண்டு பேரும் உண்பார்கள். ஒரு சமயம் அந்த வழியே அகத்திய மகாமுனிவர் வந்தார். அதை கண்ட வல்லவன் அவரை உணவருந்த அழைதான். மாம்பழத்தை பரிமாறினான். அவரும் அதை சாப்பிட்டார். உடனே வாதாபி வெளியே வா என அழைத்தான். நடப்பதை உணர்ந்த அகத்தியர் வாதாபி ஜீரணமாகுக என தன் வயதை தடவினார். வாதாபி உள்ளேயே ஜீரணமானான். இதை கண்ட வல்லவன் கடும் கோபம் கொண்டு முனிவரை பல ஆயுதங்களால் தாக்க முற்பட்டான். அப்போது அகத்தியர் ஒரு அருகம் புல்லை எடுத்து சிவபெருமானை வேண்டி அவன் மீது போட்டார். அக்கணமே எரிந்து சாம்பலாகினான் வல்லவன். இதைதான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பார்கள்.